அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை, இதை சென்னை உயர் நீதிமன்றம் இப்போ கையில் எடுத்து விசாரணை நடத்தி வர்றாங்க. வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் தொடுத்திருந்த அந்த வழக்கு அப்படிங்கிறது 2 நீதிபதிகள் அமர்வுல விசாரணை ரொம்ப கிடுக்குப்பிடியாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் அரசு தரப்பினுடைய அறிக்கை இன்னைக்கு தாக்கலாயிருக்கு. இந்த இடம் இந்த வழக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டுமல்ல, அந்த மாணவி மீது ஒழுங்கீன நடவடிக்கையும் எடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது. அப்போது அந்த மாணவி அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தே டிஸ்மிஸ் செய்யப்பட்டு வேறொரு பல்கலைக்கழகத்துக்கு மாற்றப்படுவாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விகளுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதோடு சேர்த்து பல்கலைக்கழக தரப்பில் இருந்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த அறிக்கையில் இந்த மாணவி மட்டுமல்ல, இதற்கு முன் நடந்த நிகழ்வுகளையும் அவங்க வரிசைப்படுத்தி நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 70 கேமராக்கள் இருக்கக்கூடிய இடத்துல 14 கேமராக்கள் ஒர்க்காகலை அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம்தான். இந்த அப்டேஷன் செய்ய வேண்டிய அந்த சிசிடிவி பராமரிப்பாளர்கள் அந்த கடமையிலிருந்து தவறியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு. இன்னொரு புறம், எஃப்ஐஆரை பதிவிறக்கம் செய்தவர்கள் யாரு அப்படிங்கிறத நீதிமன்றம் நேற்றைய தினம் கேள்வியாக கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில் இது ரிலேட்டடான மறுபடியும் கண்டினியூ பண்ணாங்க கேஸை. அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய PS Raman அவர்கள் அரசு தரப்பில் இருக்கக்கூடிய அறிக்கையை அப்படியே தாக்கல் பண்ணார். அந்த விவரத்தை நான் அப்படியே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எஃப்ஐஆரை பதிவிறக்கம் செய்வதற்கு வசதி இருக்குது, ஆனால் பதிவிறக்கம் செய்தது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வசதியும் காவல்துறையிடம் இருக்குல்ல. அப்போ அது யார் பதிவிறக்கம் செஞ்சாங்கங்கிற லிஸ்ட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு முதல் தகவல் அறிக்கையை கசிய விட்டது காவல்துறை தான். அப்போ அந்த பெண்ணினுடைய எந்த கோர்ஸ் படிக்கிறாங்க, என்ன நடந்தது, அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்தையும் எஃப்ஐஆரில் எழுதிய அதிகாரிகள் அதை பாதுகாக்க வேண்டியதும் காவல்துறையினுடைய கடமை. அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அப்போ tamilnadu காவல்துறை தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டது அப்படிங்கிறத நீதிமன்றமே சுட்டி காட்டுது. இன்னொன்று, ஏரோப்ளேன் மேடு போட்டிருக்காரு gnanasekaran, போட்டிருக்காரு என்ன போட்டிருக்கான், ஏரோப்ளேன் மேடில் போட்டிருக்கான் அந்த gnanasekaran அப்படிங்கிற அந்த பாலியல் வன்கொடுமை செய்த அந்த குற்றவாளி. அப்போது அவன்கிட்ட ரெண்டாவது செல்ஃபோன் எதுவுமே கிடையாதா அப்படிங்கிற கேள்வியும் நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதெல்லாம் காவல்துறை தான் விசாரணை வந்து இந்த கோணத்திலையும் நடைபெறுகிறது அப்படிங்கிறத சொல்லணும். ஆனால் அவனை பிடிக்கும் போது அவன்கிட்ட வந்து ஏரோப்ளேன் மேடு போட்டிருந்ததுனால யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இன்ன வரைக்கும் கிடைக்கல. இது குழுவாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும், இதற்கு முன்னாடி ஞானசேகரனால் பாதிக்கப்பட்ட மாணவிகளுடைய லிஸ்ட் நிச்சயமாக நீளும், அந்த விவரங்களும் வெளியில வராமல் மறைக்கிறதுக்கும் காவல்துறை இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தையும் நீதிமன்றம் எழுப்பியிருக்காங்க. அதற்காக தான் அவங்க அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏரோப்ளேன் மோடில் இருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, அது அப்படி இருக்கும்போது தனக்கு பின்னாடி ஒரு பெரிய குழு இருக்கிறதா அவர் காமிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறீங்க. இன்றைக்கி தேதிக்கு எல்லாருமே 2 ஃபோனு 3 ஃபோனு வச்சுருக்காங்க. அப்போது அந்த குற்றவாளிகிட்ட வேறொரு ஃபோன் இருக்கான்னு ஏன் நீங்கள் இன்ன வரைக்கும் செக் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. நீங்கள் மாவுக்கட்டு போட்டு அனுப்பிச்சிருக்கீங்களே, அது என்ன, எதுக்கு அந்த மாவுக்கட்டு அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க. அப்போது ஊழல்வாதிகளுக்கெல்லாம் நீங்கள் ஏன் மாவுக்கட்டு போடுறதில்ல அப்படிங்கிற விஷயம். காலை உடச்சிருக்க, கையை உடச்சிருக்க, அதை தாண்டி உன் மேலே ஒரு பயம் வந்துடும். அப்போது தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யாருங்கிறத அவன் எப்படி வெளியில் சொல்லுவான் அப்படிங்கிற கேள்வியையும் நீதிமன்றம் காவல்துறையை பார்த்து கேட்குறாங்க. ஆணையர் செய்தியாளர்களை சந்திப்பதற்கான அனுமதி இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு PS Raman தலைமை வழக்கறிஞர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் மக்களிடத்தில் உண்மையை சொல்லவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் சில நேரங்களில் எஸ்பி, ஆட்சியர் உள்ளிட்டவர்கள் நேரடியாக வந்து பேச வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஆணையர் அவர்கள் பேசியிருக்காரு, அதில் தவறு எதுவும் கிடையாது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோங்கிறத பணிவாக சொன்னதுனால நீதிமன்றம் அந்த இடத்துல இருந்து விட்டுட்டாங்க. இதே நேரத்தில் அமைச்சரும் ஆணையர் சொல்லக்கூடிய விஷயங்களும் முன்னுக்கு பின் முரணாக இருந்த விடயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது 14 பேர் இதில் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் ஒன்று கிடச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட் என்னென்னா, FIR பதிவிறக்கம் செஞ்சது தொடர்பாக 14 பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இந்த 14 பேருக்கும் என்ன தண்டனை அப்படிங்கிறது தான் இப்போது நீதிமன்றம் கேட்கணும். அது மட்டுமல்ல, அந்த FIR பதிவேற்றம் செய்யும்போது சிட்டிசன் போர்ட்டலில் இருந்து தான் அது ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது கசிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போது தாங்கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண ஒரு FIR தான், ஃபைல் தான் அது. அந்த ஃபைலை கூட காப்பாற்ற முடியாத, சேஃப் அண்ட் செக்யூர்டாக வச்சுக்க முடியாத ஒரு எப்படி சொல்கிறது, பின்தங்கிய நிலையில தான் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் நீதிமன்றத்தின் வாயிலாக கேட்க வேண்டிய தேவை இருக்குது. முடக்கப்பட்ட FIR, அதாவது நெட்லேயே முடக்கப்பட்ட எஃப்ஐஆரை 14 பேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மட்டும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வரலட்சுமி அவர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்கில் 2 நபர் நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய கேள்விகளை தான் நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ முடக்கப்பட்ட எஃப்ஐஆரை 14 பேர் எப்படி டவுன்லோட் பண்ண முடியுது? டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் அதை எப்படி கசிஞ்சுது அப்படின்னு கேட்டால் அதை வந்து உன்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறீங்க, இது அபத்தமானது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டுமல்ல, செக்யூரிட்டி எத்தனை வயது உடையவர்கள் அப்படிங்கிற கேள்விகளும் இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்கள் செக்யூரிட்டி பார்க்கக்கூடிய நபர்களை நீங்கள் உள்ளே போனீங்கன்னா யாருனாலும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எளிமையாக உள்ளே சென்று வர முடியும். நான் அந்த இடத்துல 10 வருஷம் எஜுகேஷன் ரிப்போர்ட்டராக நான் வேலை பார்த்துருக்கேன். அந்த அடிப்படையில் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நீங்கள் எந்த விதமான அடையாள அட்டையும் இல்லாமல் நீங்கள் என்னுடைய நண்பர் வந்து அந்த இடத்துல வந்து படிக்கிறாரு, நான் அவரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். வேற காலேஜ் படிக்கிறவங்க தன்னுடைய ஐடி கார்டை காமிச்சிட்டு கூட உள்ளே போகலாம். வழக்கறிஞராக இருந்தாலும் உள்ளே விட்டுருவாங்க. விசியை பார்க்கணும் அப்படின்னு, வைஸ் சான்சலர் பார்க்கணும் அப்படின்னு யார் சொன்னாலும் வந்து ஓ விசியை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி பயந்து போய் அந்த செக்யூரிட்டி உள்ளே விடுவாங்க. இதுதான் இங்கே யதார்த்தமாக நடக்கக்கூடிய உண்மை. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. அதே நேரத்தில் ஏங்க இப்போ நாங்கள் ரிப்போர்ட்டர்ஸு உள்ளே போகிறோம், அப்போ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நீங்கள் தடுப்பு அணை வச்சுருக்கீங்க, 2 செக்யூரிட்டி இருக்கீங்க, ஏன் எதுக்குன்னு கூட கேட்க மாட்டீங்களே அப்படின்லாம் நிறையா முறை கேட்டிருக்கோம். நமக்கு எதுக்கு சார் வம்பு, மேலே உள்ளவங்க அவங்க யாரை பார்க்க போகிறாங்கன்னு தெரியாது, விசிங்கிறாங்க, டீனுங்கிறாங்க, அப்போ நாங்கள் விட்டு தானே சார் ஆக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வயதான செக்யூரிட்டிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த செக்யூரிட்டியினுடைய வேலை டீ சாப்பிட்றது பணி நேரத்தில், அதற்கு பிறகு வந்து வர்றவங்களை வந்து ஐடி கார்டு இருந்ததுன்னா உள்ளே விடுறது, யாரோடைய பேராவது பெரிய அதிகாரிகளுடைய பேரை இவங்களுக்கு தெரிந்த நபர்களை சொல்லிட்டா உள்ளே விட்டுருவாங்க. அந்த செக்யூரிட்டியினுடைய நிலைமை தான் ரொம்ப பரிதாபத்துக்குரியது. அவங்க ரொம்ப ஆஜாகு பாகுவான நபர்கள் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் 50 வயதுக்கு மேலே வந்து ஒரு செக்யூரிட்டிக்கான செக்யூரிட்டியை நியமிக்கிறதுக்கான நிறையா குரூப்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க யாருன்னா ரிட்டையர்டு ஆர்மியை சேர்ந்தவங்க, வேற ஒரு பணியில் வந்து போய் உக்காந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் நிறையா பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ கான்ட்ராக்ட் பேஸில் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து நான் Anna University யில் வந்து செக்யூரிட்டி வேலைக்கு உங்களை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபாக நியமிப்பாங்க. அப்போ அந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபினுடைய ஏஜுங்கிறது 50 வயதுக்கு மேலே உள்ளவங்களை தான் நியமிப்பாங்க. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய நடைமுறை. அப்போ அந்த 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டியால் எப்படி சிறப்பாக செயல்பட முடியும்? இரவு நேரத்தில் அவங்க தூங்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க முடியும்.
70க்கும் மேற்பட்ட செக்யூரிட்டிகள் வந்து அங்கே இருந்தால் கூட அந்த செக்யூரிட்டி இன்சார்ஜாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அபவ் 50 ஏஜுக்கு மேலே உள்ளவங்க தான். ஸோ இது ரொம்ப உண்மையிலேயே வந்து நேரடியாக நீங்கள் போய் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள். அதே நேரத்தில் ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார வச்சாங்கன்னா இவ்வளவுத்தையும் செலவு பண்ணுறதுக்கு காசு வேணுமே பிரசாத் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதுக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிர்பயா நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த நிர்பயா நிதியின் மூலியமாக இவங்க சிசிடிவியை கூட ஒழுங்காக பராமரிக்கிறதுக்கு திறனற்றவர்களாக தான் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் இருந்திருக்கு. ஒரு பீரியடில் நான் வந்து அங்கே ரிப்போர்ட்டரெல்லாம் இருந்த காலகட்டத்தில் அடிக்கடி நிகழ்வுகளுக்கு கூப்பிடுவாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா, மிக முக்கியமான ப்ரெஸ் மீட்ஸு, அதுக்கெல்லாம் நேரடியாக நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்கும். மரங்களினுடைய அளவும் செடிகளுடைய அளவும் வந்து புதர்கள் போல இருக்காது. அதை வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே வச்சுருக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அவங்க யார் எங்கே போகிறாங்கன்னு பார்க்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் இப்போது ரீசெண்ட் டயத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்கல்ல, அந்த மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ கூட 200 போலீஸார் அங்கே பாதுகாப்பு பணியில் தான் இருக்காங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மாணவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய பெரிய முட்புதர்களாக தான் இப்போ வளர்ந்து போயிருக்கு எல்லா இடமுமே. அதை வந்து வெட்டுறதுக்கான வாய்ப்பை கூட அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்கிறதில்ல. ஒரு தோட்ட பராமரிப்பில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்வதை விட்டு விட்டு உட்கார்ந்தே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அரசு பணி. அப்போது அதை சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஆட்கள் இருந்தும் அதை செய்வதற்கு அவர்கள் மறுப்பது அப்படிங்கிறது தான் வேதனைக்குரியது. இதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே பெரிய பெரிய முட்புதர்களாக மறைஞ்சிருச்சு. இப்படி மாறி போய் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் சில தேவைகளுக்காக மாணவர்களே அங்கே பயன்படுத்துவது வேதனைக்குரியது. தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டு பணத்தை செலவு பண்ணி ஏதோ ஒரு ஊரில் இருந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய அளவுக்கு 12ஆம் கிளாஸில் திறம்பட மாணவர்களை தயாரித்து அவங்கள Hostel இல் கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னா தனிமையில் இருப்பதற்காகவா பெற்ற தாய் தந்தை காசு செலவு பண்ணி அனுப்புகிறாங்க அப்படிங்கிற யதார்த்தமான ஒரு கேள்வியையும் ஒரு அண்ணனாக எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இது நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கும் பொருந்தும், அதில் மாற்று கருத்து இல்லை. தவறு யார் செஞ்சிருந்தாலும் தப்பு தானே, இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொரு புறம் இந்த ஆளுநர் ரவுண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேதிக்கு வந்து ஆளுநர் அண்ணா யூனிவர்சிட்டியில் ரவுண்ட்ஸ் போய் என்ன பண்ண போகிறாரு? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டியது தான் காவல்துறையினுடைய வேலை அப்படிங்கிறத அந்த இடத்துல நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தையும் அந்த இடத்துல நம்ம சுட்டி காட்டணும். அதே நேரத்தில் எல்லா போலீஸாரும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் நிற்கவும் முடியாது, அதற்கான வாய்ப்பும் இல்லை, அதை மாணவர்களும் அனுமதிக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா பல்கலைக்கழகத்துக்குள்ளே எப்படி வந்து நீங்கள் போலீஸார் வரலாம் அப்படிங்கிறது கேட்குறது தான் மாணவர்களுடைய மனோபாவம். எந்த பல்கலைக்கழகத்திலையும் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
இன்னொரு புறம் காதல்ங்கிறது தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே அதை விட ஒரு தனி மனிதனுடைய பாதுகாப்பு, தனி மனுஷியினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த 18 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் அந்த விடயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஸோ கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் தவறுதலான ஒரு விஷயத்துக்கு வந்து மாணவர்கள் தூண்டப்படுறாங்க அப்படின்னா அது இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய தவறு தான். இந்த சமூகத்தை பார்த்து தான் அந்த குழந்தைங்களும் தப்பு செய்கிறாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. 10 ஆண்டுகளாக ஒரு குற்றவாளி அதே இடத்துலையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆனால் அவனை தட்டி கேட்டு வெளியில் தள்ளி விடுறதுக்கு செக்யூரிட்டிகளுக்கு மனமில்லை. அதே நேரத்தில் அந்த குற்றவாளியினுடைய ஒரு மனைவி வந்து அதே இடத்துல தான் பணியாற்றுகிறார்கள் அப்படிங்கிற விஷயமும் இப்போ வெளியில் வந்திருக்கு. ஆனால் தன்னுடைய மனைவியினுடைய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு தான் இந்த பாலியல் குற்றவாளி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். ஏகப்பட்ட முறை பைக்கில் வந்திருக்கான், ஏகப்பட்ட முறை இந்த பிரியாணி கடை நடத்திக்கிட்டு இருந்தவன் செக்யூரிட்டிக்கும் பிரியாணி கொடுத்துருக்கான். இது எல்லாத்தையும் தாண்டி உள்ளுக்குள்ளே அவன் வர்றதுக்கு அனுமதியும் அவனுக்கு அடிக்கடி பார்த்த முகங்கிறதுனால காரில் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் அவனுக்கு இருந்திருக்கு. ஜீப்பில் போயிட்டு வந்திருக்கான். இதுக்கெல்லாம் அவனுக்கு எங்கிருந்து காசு கிடச்சிது அப்படிங்கிறது தெரியல. அவனுடைய மொபைலில் இந்த பொண்ணுனுடைய வீடியோ மட்டும் இந்த பொண்ணை பலாத்காரப்படுத்தி ஓரல் செக்ஷனில் ஈடுபட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. அதோடு சேர்த்து, ஏன்னா அந்த பொண்ணுக்கு அந்த டயத்தில் பீரியட் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பீரியட் முடிஞ்சதற்கு பிறகும் தொடர்ச்சியாக அவனை வந்து அந்த பொண்ணை வந்து அவன் நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த பொண்ணு பயந்துட்டு போய் அதற்கு பிறகு போஸ்ட் கமிட்டியில் போய் கொடுத்துருந்தது. அதற்கு முன்னாடி வந்து அவங்க 100 தொலைபேசி என்ன தொடர்பு கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இருவேறு செய்திகள் இருக்குது. இதை அரசு வந்து நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ பல்கலைக்கழக தரப்பில் இருந்தும் அரசுக்கு வந்து தகவல் போயிருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. காவல்துறைக்கும் தகவல் போயிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி தொடர்ச்சியாக இவன் செய்திருக்கக்கூடிய டார்ச்சரின் அடிப்படையில் தான் அதற்கு பிறகு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் கொடுத்த அந்த பெண்ணுக்கு பாராட்டு அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. காவல் நிலையத்திற்கு போய் புகார் கொடுக்கறதுக்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்பிக்கையற்ற தன்மையில் இருக்காங்க. பொதுமக்கள் காவல் நிலையத்தை நம்ப மறுப்பதற்கான காரணம் காவல் நிலையமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்னு தமிழக அரசுக்கு ஓங்கி கொட்டு வச்சிருக்காங்க நீதிமன்றம். இது உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயம் தான். இல்லாட்டி FIR எப்படி கசிஞ்சிருக்கும்? பாதிக்கப்பட்டவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்ததுன்னா அவங்கள ஏளனமாக பார்க்குறதும் எள்ளி நகையாடுறதும் எங்கே தொட்டான் என்ன பண்ணா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து ஆபாசமாக கேட்கக்கூடிய நிகழ்வுகளும் பாதிக்கப்பட்டவங்களையே பயன்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும் காவல்துறையில் தொடர்ச்சியாக நடந்த வரலாறுகள், கடந்த கால வரலாறுகள் நிறையா இருக்குது. அது திமுக ஆட்சியிலையும் சரி அதிமுக ஆட்சியிலையும் சரி நடந்த வண்ணமாக தான் இருக்குது. சரி, இந்த 10 ஆண்டு சுற்றி திரிந்த அந்த குற்றவாளி ஏரோப்ளேன் மோடில் போட்டிருக்கான், அந்த பொண்ணுடைய வீடியோவை மட்டும் தனியாக ப்ரைவேட்டில் வீடியோவாக போட்டிருக்கான் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம செய்தி சேனல்களை பார்த்து பார்த்தோம். அப்போது இதையே அவன் ப்ரைவேட்டாக போட்டிருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட இன்னொரு மொபைல் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த இன்னொரு மொபைலில் அவன் யாருக்கிட்ட பேசியிருக்கான், என்ன விஷயங்கள், தன்னுடைய அவன் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்களோடு கூட அவன் செக்ஸில் ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட குற்றவாளிக்கு பின்னாடி கண்டிப்பாக பின்புலத்தில் ஏதோ ஒரு பெரிய குரூப் வந்து இருக்கும். அப்போ அந்த யார் அந்த சார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டு இருக்கக்கூடிய அந்த கேள்வியையும் இந்த இடத்துல முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ பல்கலைக்கழகத்தில் அவனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. இதெல்லாத்தையும் தாண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இப்போது அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இப்போ சிகிச்சைகளை பெற்று வரக்கூடிய அந்த மாணவி தொடர்ச்சியாக அந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பார்களா அப்படிங்கிற கேள்வியையும் பல்கலைக்கழகத்தின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாணவி விரும்பினால் நிச்சயமாக தொடர்ச்சியாக பல்கலைக்கழகத்திலேயே படிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தரப்படும், அதற்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறதையும் நீதிமன்றத்தில் பல்கலைக்கழக தரப்பில் இருந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமாகவும் பார்க்கலாம். தொடர்ச்சியாக அந்த பெண்ணினுடைய விவரங்கள், ஃபோட்டோக்கள் வெளிவராமல் இருப்பது மகிழ்ச்சி. ஆனால் அந்த பொண்ணை பற்றிய விடயங்கள் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே யார் என்ன விவரம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அவங்க எந்த கோர்ஸ் படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியில் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த பெண் தொடர்ச்சியாக அந்த படிப்பை முடித்துவிட்டு நல்ல முறையில் வெளியில் வந்து அந்த பொண்ணுக்கு சிறந்த எதிர்காலம் அமையணும் அப்படிங்கிறது தான் ஒரு அண்ணனாகவும் இந்த சமூகத்தில் ஒரு செய்தியாளராக அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்தி எடுக்க சென்ற ஒரு செய்தியாளனாகவும் என்னுடைய பெரிய எதிர்பார்ப்பு. அது நிச்சயமாக அந்த குழந்தைக்கு நல்வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.